அதற்கு முன்னதாக dance master L K Antony அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இரவின் விழிகள் படத்தின் ஆடியோவை சிறப்பு விருந்தினர்கள் இணைந்து வெளியிட படக்குழுவினர் பெற்றுக்கொள்வார்கள்.
என்ன பேசுறதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு ரொம்ப நன்றி இந்த அசாருதீன் ப்ரோக்கு. வந்து நான் பாடினேன்னு நினைக்காதீங்க, இந்த படத்துக்கும் திரும்ப அவுட் ஆஃப் the ஒரு லைனும் வந்து ரொம்ப சாங் ப்ராமிசிங்கான வந்து ரொம்ப ரொம்ப எப்படின்னா, ஒரு சாங் ரெக்கார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணும்போது சார் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நின்றுருப்பார். பாட்டு ரெக்கார்ட் பண்ணி ஃபுல்லாக முடிக்கிற வரைக்கும் உட்காரவே மாட்டார். அதே மாதிரி நின்றுட்டாருன்னா இப்படி கண்ணை மூடிக்குவார் பாட்டு போகிற வரைக்கும். அது ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அப்படியே இருக்கும் அவருக்கு அந்த பாட்டு. அவ்வளோ பர்ஃபெக்ஷனாக வந்து ஒரு ஒரு சாங்கும் ஒரு ஒரு லைனும் டியூனில் வந்து அவ்வளோ ஒரு பர்ஃபெக்ஷனாக வந்து ஒர்க் பண்ணார். ரொம்ப நன்றி. அண்ட் வந்து என்னோட லிரிசிஸ்ட் அக்ரம் சார் சார் அவரும் வந்து ரொம்ப கூடவே இருந்து இந்த சாங் வந்து எப்படி இன்னும் எமோட் பண்ணி எப்படி பாடுறது அந்த மேட்டரில் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணார். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. படக்குழுவினருக்கும் ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் என்னை ஸ்டேஜில் கூப்பிட்டு பேச வச்சதுக்கு ஃபஸ்ட்டு நன்றி. இறைவருக்கு நன்றி, அப்பா அம்மாவுக்கு நன்றி. என்ன பேசுகிறதுன்னு தெரியல.
பாட்டு பாடிடுங்க.
பாட்டா?
வாய்ஸ் ரொம்ப அழகா இருக்கு, பாட்டு பாடிடுங்க.
Song, any any song any song
any song பாடி பாடி முடிச்சுட்டு பாட்டு பாடி நம்ம முடிச்சுக்கலாம்.
படத்தில் உள்ளதா?
நீங்க பேசுனது
ஓகே, பாடி முடிச்சிடலாம். ரெண்டு வார்த்தை மட்டும் பேசிக்கலாம். ஓகே. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த Mister Azharuddin sir, music director of இரவின் விழிகள், அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, வெல்விஷஸ்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ நாலு வார்த்தை நான் பாடிடுறேன். ஹே, உனக்கு ஒன்று சொல்ல தோணுது.
ரொம்ப.
திருப்பெயராலும் தமிழனும் உயிர் பெயராலும் அனைவருக்கும் மாலை வணக்கம். முதல்ல வந்து உதயகுமார் சார் இருக்கும்போது என்ன பாடலாசிரியர்னு சொல்கிறதே ரொம்ப ஒரு பெருமையாக தான் நான் பார்க்குறேன். இரவின் விழிகள் இதில் மொத்தம் அஞ்சு பாட்டுக்கும் அஞ்சு ஒரு அஞ்சு அஞ்சு விதமான பேக் ஸ்டோரிஸ் இருக்கும். படத்தில் இல்லை, எனக்கும் மியூசிக் டைரக்டருக்கும் நம்ம டைரக்டர் சாருக்கும் அஞ்சு விதமான பேக் ஸ்டோரிஸ் இருக்குது. இதில் அவரோட நம்பிக்கையை வந்து எந்த அளவுக்கு அப்படின்னா, என் பேரை வந்து அக்ரம், அவர் பேர் வந்து அசார். இவர் எங்கள்கிட்ட முதல்ல கேட்ட பாட்டு வந்து வாடா கருப்பா. எப்படி அதை நம்பினாரு, நாங்கள் வந்து அதை நல்ல விதமாக கொடுப்போம்னு தெரிஞ்சார். It's was like a big research. ஒரு பெரிய ரிசர்ச்சுக்கு அப்புறமா அந்த வாடா கருப்பா வந்து நாங்கள் வந்து எடுத்து பிடிச்சோம். நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எங்களுக்கு ஒரு சின்ன ஹேபிட் இருக்குது, எனக்கும் அசார் ப்ரோக்கும். ஒன்ஸ் வந்து அந்த சாங் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் டிராஃப்ட் வாய்ஸ் வந்து நான் தான் கொடுப்பேன். நான் ஒரு பெரிய சிங்கர்னு நினச்சிக்கிட்டு நானாக கொடுத்துருவேன். ஒன்ஸ் வந்து அது அங்கேருந்து ஸ்டூடியோ போகும்போது மகாலிங்கம் சார், சார் இப்போ வர முடியல, மகாலிங்கம் சார் வந்து அந்த பாட்டோட ஃபஸ்ட் லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதோட முடிஞ்சிருச்சு. நான் டேய் இனிமேல் நீ வாழ்க்கையில் பாடாதடா, தயவு செஞ்சு பாடாத, சார் மாதிரி வாய்ஸ்லாம் இருக்கும்போது நீ பாடிடவே பாடிடாதன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த டிராஃப்ட் கொடுக்குற பழக்கத்தையே நான் விட்டுட்டேன். செகண்ட் வந்து மகேந்திரன் சார், ஒரு டைம் சாராக இருப்பார், இன்னொரு டைம் ப்ரோவாக இருப்பார், எங்களோட கேர்டேக்கர். ஸோ மோராலஸ் நான் இந்த இதில் தனிப்பட்டு யாருக்கும் thanks சொல்ல விரும்பலை. We are all team here. So இறுதியாக உங்களிடம் வந்து இரவின் விழிகள் உங்கள் கைக்கு வந்திருக்கு. எல்லாரும் நல்ல விதமாக ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். Thank you.
Press media எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் இரவின் விழிகள் ஒரு நல்ல ஒரு சைக்கோ த்ரில்லர் ஜானரில் ஒரு அருமையான படமாக உருவாக்கப்பட்டிருக்கு. ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் வந்து ரொம்ப ர- ரொம்ப வந்து ரிஸ்க் எடுத்து தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து டைரக்டர் அவரோட அவர் என்ன எதிர்பார்த்தாரோ ஆக்சுவலாக வந்து அது சிறப்பாக வந்திருக்கு. அஞ்சு பாட்டு அஞ்சு பாட்டுமே வந்து ஆஹ் நல்லா வந்திருக்கு. அவரோட டேஸ்ட்டு படத்தில் ஒவ்வொரு ஒரு ஒரு பாட்டுமே ஒரு ஒரு ஜானரில் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னவோ அது கிடச்சிருக்கு நான் நம்புகிறேன். பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ஒரு ஒரு சீனுமே வந்து அவர் அவர் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் வந்து அவர் பார்த்து சொல்லுவார். அவர் என்ன நினைக்கிறாரோ அதை நான் கொடுத்துருக்கேன். ஆஹ் அப்புறம் நம்ம இரவின் விழிகள் டீமோட டீமில் இருக்க எல்லாருக்குமே, டெக்னீஷியன் எல்லாருக்குமே வந்து நன்றி. ஆஹ் அப்புறம் ப்ரொடியூசர் சார் மகேந்திரன் சார் அவர் அவர் அப்புறம் டைரக்டர் சைக்காலஜிஸ்ட் ப்ரோ. அவர் ப்ரோ சொல்கிறத எப்படி எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா வந்து அவர் எனக்கு எல்லா விதத்துலேயுமே பயங்கர சப்போர்ட்டாக இருந்து இது நல்லா வரணும். ஏன்னா மியூசிக் வந்து ஒரு படத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
அது ஒவ்வொரு சீன்லேயுமே பார்த்து பார்த்து அவர் பண்ணார். அதே மாதிரி நல்லா வந்திருக்கு. அப்புறம் என் படத்தில் அஞ்சு பாட்டுக்கும் பாடின சிங்கர்ஸ் விஷ்ணு சரண், அப்புறம் வந்து விஜயஸ்ரீ, லிரிக்ஸ் லிரிக்ஸ் எழுதின அரவிந்த் அக்ரம். அவர் என்ன அந்த லிரிக்ஸ் வந்து ஒரு ஒரு பாட்டுமே பார்த்து அவர் ஒரு தடவை அனுப்புனாருன்னா அதில் எந்த ஒரு கரெக்ஷனுமே இருக்காது. அவர் டேரக்டருமே அப்படி தான் அவர் சொல்லுவார். ஏன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக அவர் எழுதி கொடுத்தாரு. அதே மாதிரி பாட்டுமே நல்லா வந்துருந்துச்சு. அப்புறம் வேறு யார் மிஸ் பண்ணுறேன்னு தெரில, ஏன்னா எனக்கு ரொம்ப <laughs> பதட்டமாக இருக்குது, பேசுகிறதே இல்லை ஸ்டேஜில் ஃபஸ்ட் டைம். ஸோ எல்லாருக்குமே நன்றி, இங்கே இருந்திருக்கிற எல்லாருக்கும். இந்த படம் வந்து எல்லார்ட்டையும் போய் சேரணும்னு நான் வந்து நினைக்கிறேன். அப்புறம் முக்கியமாக கானா கௌரி சங்கர், அவர் வந்து நல்லா பாடி கொடுத்துருக்க ஒரு பாட்டு சாங் சாங் பாடியிருக்காரு. ஸோ அவருமே அவருக்குமே நன்றி. வி மகாலிங்கம் அண்ணன், அவரை நான் வந்து ஆக்சுவலாக மறந்துட்டேன், சாரி. ஆக்சுவலாக அவர் வந்து வாடா கருப்பா சாங் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்டுடியோவில் வந்து அவர் வந்து பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் அந்த ஸ்டுடியோக்குள்ளே வந்தோடனே பாட்டை கேட்டோன்னே அவர் வந்து கண்டிப்பாக பண்ணலாம்ப்பா, ரொம்ப நல்லா இருக்குது பாட்டு அப்படின்னு தான் சொன்னார் தவிர வேறு எந்த ஒரு எதுவுமே இல்லை, அப் அப்படி இப்படின்னு எதுவுமே சொல்லலை. ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் அவரோட ஃபுல் எஃபெக்டை வந்து ஃபுல் எஃபெக்ட் போட்டு அந்த பாட்டை வந்து ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருந்தாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த அந்த பாட்டு வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. படத்துலையும் ஒரு விஷுவலோட பார்க்கும்போது, கதையோடு பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. Thank you so much. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த இரவின் விழிகள் டீம், அப்புறம் என்னோடய அம்மாக்கும் என்னோடய ஒய்ஃபுக்கும் வந்து நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. நன்றி.